வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் செய்வது சரியா, இல்லாட்டி அவர் சரியான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றாரா என்று சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பமான ஒரு தன்மையை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை வந்து நான் சுருக்கமாக ஒரு 4, 5 விடயங்களூடாக பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக அவர் முன்வைக்கின்ற அரசியல் கட்சிகள், அதே சமயத்தில் தம்பிராஜா தொடர்பான விமர்சனங்கள், நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்த சீமான் தொடர்பான தகவல்கள், அதே சமயத்தில் புலம்பெயர் நாட்டில் வசிக்கின்ற மக்கள் தொடர்பான இல்லாட்டி அங்கிருந்து பணங்கள் வரவு செலவு தொடர்பான விவரங்கள் இப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து நாங்கள் பேசிக்கொண்டே போகலாம். நான் சுருக்கமாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த கட்சிகள் தொடர்பாக அவர் நாளுக்கு நாள் ஒவ்வொரு கருத்தாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கை நோக்கங்கள் இல்லாமல் இவர் நாளுக்கு நாள் இந்த கட்சிக்கு ஆதரவளிக்கிறேன், அந்த கட்சிக்கு ஆதரவளிக்கிறேன், இல்லை இல்லை அந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்கவில்லை, இதுக்குத்தான் ஆதரவு அளிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மக்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார். இதனால் மக்களும் சரி, யாருக்கு தான் நாங்கள் ஆதரவளிப்பது, யாருக்கு ஓட் போடுவது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான தன்மை, அதே மாதிரி சரியான ஒரு தலைவனா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலேயே ஒரு குழப்பத்தை வந்து இவர் தோற்றி வைத்திருக்கின்றார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு வாரத்துக்கு முன்பாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுடைய சமூக வலைத்தள பக்கமான முகப்புத்தகம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகின்றது. நிறுத்தி வைக்கப்படவில்லை, அதை வந்து யாரோ ஹைக் செய்து விடுகிறார்கள். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுடைய கடந்த கால, அதாவது அந்த நிறுத்தி வைப்பதற்கு முன்பாக பதிவிட்ட பதிவு விடை கொடுங்கள் நாடு என்று சொல்லி பதிவேற்றம் செய்யப்பட்டு இருந்த அந்த பதிவு தான் அன்றைய தினம் தம்பிராஜா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வயது முதிர்ந்த ஐயா கைது செய்யப்படுவதற்கான காரணமாக கூட அமைந்திருக்கலாம். இவ்வாறு அந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையுடைய விடுதிக்கு தம்பிராஜா ஐயா செல்கின்றார். அன்றைய தினம் அவர் கைது செய்யப்படுகின்றார். இதுக்கான காரணம் என்னவாக இருக்குன்னு சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா ராமனுடைய சமூக வலைத்தள பக்கம் வேலை செய்யவில்லை, அவர் ஏதோ தவறான முடிவெடுக்க போகிறான், நீங்கள் ஓடி போய் சென்று பாருங்கள் என்று சொல்லி நிறைய மக்கள் தம்பிராஜா ஐயா அவர்களுக்கு வந்து சொன்னதன் காரணமாக தான் அவர் அங்கே சென்று பார்த்தார். ஆனால் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கருத்துக்களை சொல்வார் என்று சொல்லி மக்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். இருந்தாலும் தம்பிராஜா ஐயா தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மாற்று கருத்தை தான் முன்வைத்திருந்தார். குறிப்பாக தம்பிராஜா ஐயா ஒரு வேறு கட்சியை சார்ந்தவர், தன்னை இந்த ஒரு இதுல வந்து மாட்டி விடுவதற்காகத்தான் இரவு நேரம் வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தார். இது வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் வந்து பெரும் ஒரு என்ன சொல்றது எதிர்பாராத திருப்பமாக நிறைய விமர்சனங்களை வந்து தோற்றியிருந்தது. அவருடைய வாட்ஸ்அப் குழுப்பத்துல கூட இது தொடர்பான நிறைய ஒரு பெரிய நீண்ட ஒரு விமர்சனங்கள், நிறைய உரையாடல்கள், நிறைய கலந்து நிறைய ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டதாக நிறைய ஒரு விவாதங்களை காணக்கூடியதாக இருந்தது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். அதே சமயத்தில் நேற்றைய தினம் இரவு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் தொடர்பாக நிறைய தகவலை சொல்லியிருந்தார். என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அந்த அமைப்பினுடைய கொடியை பயன்படுத்தி, இல்லாட்டி அந்த அமைப்பினுடைய தலைவரை பயன்படுத்தி சீமான் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களிடம் நிதியை சேகரித்து வாழ்கின்றார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அதாவது சீமான் தொடர்பான தான் எந்த காணொலியை நான் பார்க்கவில்லை, அவர் மீதும் எனக்கு எந்த விதமான வெறுப்பு எதுவுமே இல்லை. இருந்த போதிலும் இந்த தலைவருடைய பெயரை பயன்படுத்தியும் தலைவருடைய கொடியை பயன்படுத்தியும் வெளிநாட்டிலிருந்து நிறைய மக்களுடைய பணத்தை வந்து இவர் சுரண்டுகிறார், மக்களை ஏமாற்றுகிறார், அவர் ஒரு Tamil மக்களுடைய துரோகி அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய கருத்துக்களை வந்து முன்வைத்திருந்தார். இது இலங்கை மட்டுமல்ல, இந்திய நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலே வந்து பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. யார் இந்த வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன்? அவர் எங்களுடைய சீமானை இப்படியான குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு சொல்லி நிறைய இந்திய மக்கள் கூட நிறைய விமர்சனங்களை முன்வைத்ததை காணக்கூடியதாக இருந்தது. சரி, அது புறம் இருக்கட்டும். அடுத்ததாக இந்த வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் தன்னுடைய ஆதரவாளர்கள் மீது நிறைய விமர்சனங்களை வைத்துக் கொண்டே இருக்கின்றார். நிறைய பேரை வந்து குற்றம் சாட்டி கொண்டே இருக்கின்றார். அது வந்து கடந்த காலங்களில் கூட நிறைய ஊடகங்களில் வசிக்கின்ற நபர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பொதுமக்களாக இருக்கட்டும், இப்படி நிறைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேரை வந்து அவர் குற்றம் சுமத்தி கொண்டே இருந்திருக்கின்றார். அது வந்து யாவர் மறந்த அப்படின்னா, தற்பொழுது கூட கனடா நாட்டில் வசிக்கின்ற ஒரு நபரை வந்து குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அது தொடர்பாக அந்த கனடா நாட்டில் வசிக்கின்ற அந்த நபர் ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கின்றார். வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் என்னை பற்றி அவதூறாக சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அவரை வந்து நான் மன்னித்து விடுவேன், அவர் மன்னிப்பு கேட்காமல் விட்டால் அவர் மீது நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி கனடா நாட்டில் வசிக்கின்ற ஒரு நபர் வந்து தெரிவித்திருக்கின்றார். பாருங்கள், நிலைமை எவ்வாறு சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சாவகச்சேரி ஆதரவு வைத்தியசாலை தொடங்கிய ஆதரவாளர்கள் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் அவருடைய ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை வந்து சற்று வீழ்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. அவருடைய சமூக வலைத்தள பக்கம் இன்றைய தினம் முடக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அதை பற்றி யாருமே கண்டுகொள்ளவில்லை, யாருமே கேள்வி கேட்கவில்லை. ஏனென்று சொன்னால் அது பற்றி நாங்கள் ஏதாவது கதைக்க போனால் எம் மீதும் ஏதாவது குறைகள் நிறைகள் அது தொடர்பாக அவர் கதைத்து விடுவார்களோ என்று சொல்லி மக்கள் அச்சம் கொள்கிறார்கள். அதே சமயத்தில் ஒரு சரியான தலைவன் வந்து ஒரு நிலையான இடத்தில் வந்து இருக்க வேண்டும். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் இப்படி மாறி மாறி தகவலை வந்து சொல்லிக் கொண்டிருப்பது மக்கள் மத்தியில குழப்பமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கின்றார். குறிப்பாக மன்னர் பிரச்சனைகளாக இருக்கட்டும், சாவகச்சேரியில் நடக்கின்ற நிறைய குளறுபடிகளாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து அவர் வந்து என்ன செய்யலாம் என்று சொல்லி நிறைய கருத்துக்களை வந்து முன்வைத்திருந்தார். அதை அனைத்தும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. இவ்வாறான ஒரு தலைவர் வந்து வைத்திய ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டுமே ஒழிய குறைகளை கூறிக்கொண்டே இருக்கக்கூடாது. அவருடைய ஆதரவாளர்களுக்கும் சரி, அவரை வந்து அவரை வந்து பார்த்து அவருடைய வழிநடத்தல் நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி யோசிக்கின்ற அனைவருமே வந்து வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் தொடர்பான நிறைய ஒரு அபிப்பிராயங்களை வைத்திருப்பார்கள். அதை அனைத்துமே வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் கட்டி காப்பாற்ற வேண்டும். அதே சமயத்தில் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் தடமாறி செல்வதற்கான காரணங்கள் என்ன என்று சொல்லித்தான் மக்கள் மத்தியில் இன்னும் புரியவில்லை. இதுதான் இன்றைய தினம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நான் எடுத்துக்கொண்ட விடயம். குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுடைய நீண்ட நாட்களாக நாங்கள் சாவகச்சேரியிலிருந்து இன்று வரை பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். அவர் தொடர்பான நிறைய கருத்துக்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொண்டே இருந்திருக்கின்றோம். இருந்தாலும் தற்பொழுது வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் மீது மக்கள் அதிக வெறுப்பு கொண்டவராக காணப்படுகின்றார்கள். அதை அனைத்தையுமே அவர் விரைவில் வந்து பூரணமாக மாற்றியமைத்து தனக்கான ஒரு கட்டமைப்பை, தனக்கான ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. அதை வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறோம். நாங்கள் மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி.